அமெரிக்காவோட நியூயார்க் டைம்ஸ் சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ரஷ்யாவுக்கு இந்தியா இன்டைரக்டாக நிறைய உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான பல எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ்ன்றது இந்தியா மூலயமா பிளாக் டோர் டிப்ளமசி மூலயமா ரஷ்யாவுக்கு மாறி இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி அலகேஷன்ஸ் இந்தியா மேலே வைக்கப்படுறது புதுசு கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஏகப்பட்ட முறை வெஸ்டர்ன் மீடியாஸ் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை இந்தியா மேலே வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு குற்றச்சாட்டு ரீசெண்டாக மார்ச் மாசத்துல இப்படி ஒரு பெரிய பிரச்சனையை இந்தியா மேலே ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதோட பின்னாடி இருக்கக்கூடிய தரவுகள் என்ன, இதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் K Tamil Pokkisham T P Trendings. New York Times அமெரிக்காவோட முக்கியமான பத்திரிகைகளில் இதுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. இவங்க கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்றாங்க. இந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவோட இந்த வார் எஃபர்ட்ஸ்க்கு, ரஷ்யா இந்த போரை நடத்தக்கூடிய அந்த ஒரு முக்கியமான காரணத்துக்கு இந்தியா இரண்டாம் இடத்துல இருக்காங்க. இந்தியா செய்யக்கூடிய உதவிகள் அதுலேயும் சொல்லணும்னா இந்த கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, மைக்ரோ ப்ராசஸர்ஸ், மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ், முக்கியமாக தேவைப்படக்கூடிய இந்த சிப்ஸ் எல்லாத்தையும் இந்தியா மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்கி அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கமிஷன் மாதிரி வச்சு ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்றது மூலயமா உக்ரைன் போர்ல இந்தியா பல மடங்கு லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்ட சொல்லணும்னா ஐந்துல இருந்து ஆறு மடங்கு விலையை ஏற்றி வச்சு ரஷ்யாவுக்கு வித்துட்டு இருக்காங்க. ஸோ சீனாவை மட்டும் இந்த இடத்துல உலக நாடுகள் கண்காணிச்சிட்டு இருக்கப்போ, இல்லை சீனாவை மட்டும் உலக நாடுகள் எல்லாம் கார்னர் பண்ணிட்டு இருக்கப்போ, இந்தியா இப்படி ஒரு கேம் பிளானை இந்த இடத்துல விளையாடிட்டு இருக்காங்கன்னு ஒரு பெரிய அக்யூசேஷன் இந்த இடத்துல வச்சிருந்தாங்க. இதுக்கு இந்தியாவோட பதில் என்னன்னா, இது கொஞ்சம் கூட அடிப்படை ஆதாரமற்ற செயல். இந்தியாவோட பேரை கெடுக்கணுன்றதுக்காகவும் எப்பவும் போல, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு முறை இந்தியாவை நேரடியாக இவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்தியாவோட பேரை கெடுக்கணுன்றதுக்காகவே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எங்க மேல வச்சிருக்காங்கன்னு இந்தியாவோட பதில் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மூலயமா இந்த இடத்துல தெளிவாக கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இப்போ நியூயார்க் டைம்ஸோட அந்த ஒரு பதிலை பார்த்தோம், இல்லை நியூயார்க் டைம்ஸோட அந்த ஒரு ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இதுல ரெண்டு வகையில இந்தியா இந்த போரின் மூலயமா லாபம் அடைகிறதாகவும், அது மட்டும் இல்லாம எப்படி இவங்க எந்த நிறுவனத்துல இருந்து எவ்வளவு பொருட்களை வாங்கி வித்தாங்கன்றதையும் சில டேட்டாஸை கொடுத்துருக்காங்க. நான் இப்பவே சொல்லிடுறேன், இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே இவங்க கொடுத்துருக்கிறத ஜஸ்ட் டேட்டாஸாக கொடுத்துருக்காங்களே தவிர அதுக்கு சப்போர்ட்டிவான எவிடன்ஸ் இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. இவங்களோட இந்த ஆர்டிக்கல் படி பார்த்தோன்னா, ஹெச்ஆர் ஸ்மித் குரூப் பிரிட்டனை சேர்ந்த ஒரு முக்கியமான ஏரோஸ்பேஸ் நிறுவனம்னு சொல்லலாம். இவங்க கிட்ட இருந்து பல விதங்கள்ல ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக பார்த்தோன்னா காக்பீட் எக்யூப்மெண்ட்ஸ் சொல்லுவோம்ல, ஒரு விமானத்தோட காக்பீட்ல இருக்கக்கூடிய முக்கியமான கண்ட்ரோலர்ஸ், இதுக்கான டிஜிட்டல் டிஸ்பிளே, இது எல்லாத்தையும் நம்ம அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். இவங்களோட தரவுகளின்படி, நியூயார்க் டைம்ஸோட தரவுகளின்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில், அதுவும் சரியாக சொல்லணும்னா ஜூன் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இந்த ஒரு காலகட்டத்தில் மட்டும் இந்த ரெண்டு தரப்புக்கும் ஹெச்ஆர் ஸ்மித் குரூப்புக்கும் இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனமாக ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கும் நடுவில் இவங்க ரெண்டு பேருக்குமான வர்த்தகம்ன்றது நூற்றி நாற்பது மடங்கு அதிகமாகியிருக்கு. இந்த நூற்றி நாற்பது மடங்கு அதிகமாக இருக்கிறது இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இல்லை. குறிப்பிட்ட ஒரு மூணு மாத கால இடைவெளியை பார்த்தோன்னா பதினாலு ஷிப்மெண்ட்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்ன்றது இந்த ஹெச்ஆர் ஸ்மித் குரூப்ல இருந்து முக்கியமான கண்ட்ரோலர்ஸ், முக்கியமான செமிகண்டக்டர்ஸ் இது எல்லாமே ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்க்கு வந்திருக்கு. மெயினாக சொல்லணும்னா இந்த காக்பிட் எக்யூப்மெண்ட்ஸ், முக்கியமான கண்ட்ரோலர்ஸ் இந்த காக்பிட்ல யூஸ் பண்ணக்கூடியது. இது அதிகமாக ரஷ்யன் மேட் வார்பிளேன்ஸ்க்காக தான் இந்தியா வாங்கி அவங்களோட நாட்டில் பயன்படுத்திருக்காங்க. ஆனால் இந்த பதினாலு ஷிப்மெண்ட்ஸும் பிரிட்டன்ல இருந்து இந்தியா வந்து சேர்ந்த அடுத்த பத்து நாட்கள்ல எக்ஸாக்டா இதே மாதிரி கோட் நேமை கொண்ட ஷிப்மெண்ட்ஸ்ன்றது இந்தியாவில இருந்து ரஷ்யாவுக்கு கிளம்பி போயிருக்கு. இவங்களால இந்த பேக்கேஜஸை ட்ராக் பண்ண முடியல, இல்ல உள்ள இருக்கிறது என்ன ப்ராடக்ட் இவங்களுக்கு எக்ஸாக்டா இவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாலும் இவங்க ஒரு யூகத்துக்கு என்ன வந்திருக்காங்கன்னா அந்த பதினாலு ஷிப்மெண்ட்ஸை வாங்கி இந்தியா அவங்களோட நாட்டில் கொஞ்ச நாளைக்கு ஹோல்ட் பண்ணிட்டு புது ப்ராடக்ட்டை, ஏன்னா ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருந்தாலும் இந்தியா கிட்ட இருந்து சில ப்ராடக்ட் ரஷ்யாவுக்கு போயிட்டு தான் இருக்கு. இதுல எந்த ஒரு சாங்ஷன்ஸும் யாரையும் அஃபெக்ட் பண்ணல. நான் சொல்றது வந்து இந்தியாவில இருந்து ஆஸ் யூஷுவல் போகக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அந்த ஒரு பேர்ல அந்த ஒரு பிளாங்கெட்டுக்கு கீழே இந்த ப்ராடக்ட்ஸை வித்துருக்காங்க. அதுலயும் ரெண்டு மில்லியன் வர்த் உள்ள ப்ராடக்ட்டை வாங்கி பதினாலு மில்லியனுக்கு ஏறத்தாழ வந்து ஏழு மடங்கு லாபத்துல வித்துட்டு இருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய இந்த அக்யூசேஷன்ஸ் கேட்கறதுக்கு ஒருவேளை இந்த மாதிரி நடந்திருக்கும் நம்ம யோசிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் அந்த இடத்துல கொடுத்தாலும் இதுக்கான சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் அவங்களால கொஞ்சம் கூட கொடுக்கப்படலை. இன்கேஸ் இது உண்மையா இருந்தாலும், இல்லை இவங்க உண்மையா இல்லாமல் ஜஸ்ட் ஒரு அலிகேஷன்ஸாக இதை வச்சிருந்தாலும் நம்மளோட இந்திய நிறுவனங்கள் ரஷ்ய நிறுவனங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க இல்லை பண்ணாமல் இருக்காங்கன்றதை கொடுக்கறதுக்கு யார்கிட்டயுமே எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. ஆனால் இந்திய நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் மேல பொருளாதார தடைகளானது போடப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்தியாவோட Ascent Aviation India Private Limited, Mask Trans, ஃபிட்டரோவோ and T S M D Global Private Limited இந்த நான்கு நிறுவனங்கள் மேலேயும் அமெரிக்கா நேரடியாக அவங்களோட பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட் கொடுத்து இந்த பொருளாதார தடைகளை சிக்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பீரங்கிகளுக்கு தேவையான உதிரி பாகங்கள், அவங்களோட ஏரோஸ்பேஸ் நிறுவனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள், சின்ன சின்ன ப்ராடக்ட்ல இருந்து இவங்க எல்லாத்தையுமே கொடுத்து இந்த ஒரு சாங்ஷன் லிஸ்ட்ல வந்துட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனங்கள் மேலே அமெரிக்காவில் நேரடியாக ஒரு சாங்ஷனை போட முடியல. இது எல்லாமே பேக்டோர் வழியாக தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இவங்க கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ் எதுவுமே இல்லைனாலும் இவங்க வச்சிருக்க இந்த குற்றச்சாட்டு ரஷ்ய நிறுவனங்களுக்கு இந்திய நிறுவனங்கள் இந்த மாதிரி புரோக்கரேஜ் வேலை பார்த்து அவங்க கிட்ட இருந்து வாங்கி கமிஷன் வச்சு, கமிஷன் இல்லை கொள்ள லாபத்தில் இந்த இடத்துல வித்துருக்காங்க. அது ஒரு தனி கதை. இன்கேஸ் அவங்க சொல்றது உண்மையா இருந்தாலும் இந்த அளவுக்கு அதிகப்படியான லாபம் வச்சு விற்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு ஒரு மெயினான காரணம் இந்த இடத்துல என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி, அதாவது இந்த கோவிட் பேண்டமிக்கு முன்னாடி சராசரியா ஒரு வருஷத்துக்கு நடக்கக்கூடிய ட்ரேட் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் பார்த்தோன்னா வெறும் பத்து பில்லியன் மட்டும்தான் பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் பொது வணிகம் சார்ந்தது. ஆனால் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ஒரு டைம் பீரியட்ல மட்டும் அறுபத்தி ஏழு பில்லியனுக்கும் அதிகமான ட்ரேட் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடந்திருக்கு. இது ஆயில் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், முக்கியமாக இந்தியாவிலேருந்து செல்லக்கூடிய அந்த ஆக்சசரிஸ், காருக்கான ஆக்சசரிஸ், அவங்களோட ஜெட்ஸ்க்கான ஆக்சசரிஸ், அவங்களோட ட்ரெயின்களுக்கான உதிரி பாகங்கள், இது எல்லாத்தையும் இந்தியாவில இருந்து அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஓவரால் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து இதுக்கான கன்க்ளூஷன் நம்ம கொடுக்கணும்னு வைங்க, இது சிம்பிளாக முடியும். இந்த இடத்துல இந்தியா அவங்களோட உதவிகளை ரஷ்யாவுக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய உதவிகள் இல்லை அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்கள்ன்றது வெளிநாடுகளுக்கு தெரியாம இல்லை வெளியுலகத்துக்கு தெரியாம இந்த ஷேடோ வார் சொல்லுவாங்கல்ல, இல்லை இந்த ஷேடோ ட்ரேட், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறது தெரியுது. அமெரிக்காவால் இதை ஸ்டாப் பண்ண முடியாதா, இல்லை அமெரிக்கா இதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இங்க நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் அமெரிக்காவுக்கு தெரியும். ஆனால் இந்த கண்டும் காணாம இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நகைச்சுவை காட்சியில் வரும், இதுக்கு பேர் தான் பார்த்தும் பார்க்காம போறதுன்னுட்டு. அதே மாதிரி தான் அமெரிக்காவுக்கு தெரிஞ்சும் இந்த இடத்துல அவங்க எந்த ஒரு சாங்ஷனும் இந்தியா மேலே போட முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. ஏன்னா இந்தியா ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட். இந்தியாவை பகச்சிக்கிட்டாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த இடத்துல நான் வந்து இந்தியா ரொம்ப பவர்ஃபுல்லான நாடு, அதனால அமெரிக்கா பயப்படுறாங்க அப்படியெல்லாம் சொல்ல. அமெரிக்கன் ப்ராடக்டாக இருக்கட்டும் இல்லை வெளிநாடு ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் அவங்க நம்மள ஜஸ்ட் ஒரு மார்க்கெட்டாக மட்டும் தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு நாட்டை யாரும் இழக்கிறதுக்கு இந்த இடத்துல தயாராக இருக்க மாட்டாங்க. இதே நேரத்தில் இந்தியா ரஷ்யா உறவையும் இது ஒரு அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்குன்னு சொல்லலாம். சீனா கூட ரஷ்யா ரொம்பவே நெருக்கம் காட்டுறாங்க. இது நமக்கு ஒரு நல்ல சைன் கிடையாது. ஏன்னா நம்ம அமெரிக்கா கூடயும் க்ளோஸ் கிடையாது, கம்ப்ளீட்டாக ரஷ்யன் சைடும் கிடையாது. நாளைக்கு அமெரிக்காவால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதுன்னா நமக்கு ரஷ்யா தான் வந்து நின்னாகணும். அதே மாதிரி சீனா கூட ஒரு பிரச்சனை வருதுன்னா அட்லீஸ்ட் அவங்க நேரடியாக சீனாவை எதிர்க்கலனாலும் மறைமுகமாக இந்த இடத்துல நமக்கு நிறைய உதவிகள் பண்ணுவாங்க. அப்படி பார்க்குறப்போ நமக்கு ரிலையபிள் பார்ட்னர்னா அது ரஷ்யா மட்டும்தான். அப்படி இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் பல கட்ட ட்ரேட் இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறமா நடந்துட்டு இருக்கு. மெயினாக சொல்லணும்னா இந்த டாலர்ல ட்ரேட் பண்ண முடியாது, இன்டர்நேஷனலாக இருக்கக்கூடிய அந்த டிரான்சாக்ஷன் அமைப்புல இருந்து ரஷ்யாவை எக்ஸ்பெல் பண்ணதுக்கு அப்புறமா டாலர்ல டிரான்சாக்ஷன் பண்ண முடியாத நிலைமை வந்தப்ப கூட ரூபில் ருபி இந்த ஒரு ட்ரேடர் ரஷ்யா இந்தியா கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற வேல்யூ அதிகம். நூறு ரூபாய்க்கு நம்ம ரஷ்யா கிட்ட வணிகம் பண்ணணும், அவங்களோட பொருட்களை நம்ம வாங்கணும்னா பதிலுக்கு ரஷ்யா நம்ம கிட்ட இருந்து வாங்கக்கூடிய விகிதம்ன்றது வெறும் ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அளவுள்ள பொருட்களை தான் நம்ம இந்தியா கிட்ட இருந்து அவங்க வாங்குறாங்க. இதனால என்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதிகமாக இந்திய ரூபாய்ன்றது ரஷ்யன் பேங்க்ஸ்ல தங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவோட வேல்யூல இருக்கக்கூடிய பணம் அவங்க தங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா ரஷ்யா மேல இந்தியா ஒரு ப்ரெஷர் போட்டு இன்னும் அதிகமான குட்ஸ் வாங்க ஆரம்பிக்கிறாங்க, இந்தியா கிட்ட இருந்து வாங்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த எலக்ட்ரானிக் ஆக்சசரிஸ் இது எல்லாமே வந்தது. ஸோ நியூயார்க் டைம்ஸோட இந்த ஒரு ஆர்டிகல் படி பார்த்தோன்னா ஒரு வாஷிங் மிஷினை நம்ம ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அது தப்பு தான். இந்த இடத்துல வாஷிங் மிஷினுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்பீங்க. சரி, வாஷிங் மிஷினை கூட விட்டுருங்க. நார்மலாக ஒரு மொபைல் ஃபோன், நார்மலாக ஒரு டிவியை நம்ம இந்த இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அதுக்கு இதே மாதிரி காரணங்கள் தான் சொல்லப்படும். ஏன்னா இது எல்லாத்துலேயும் இப்போ மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ், முக்கியமாக சொல்லணும்னா இந்த சிப்ஸ்ன்றது யூஸ் பண்ணப்படுது. இதே சிப்ஸை வச்சு ஒரு அட்டாக் ட்ரோனை உருவாக்க முடியும், ஒரு சூசைட் ட்ரோனை உருவாக்க முடியும். ஸோ இந்த இடத்துல எல்லாமே டியூவல் யூஸ் குட்ஸாக தான் மாறிட்டு இருக்கு. நியூயார்க் டைம்ஸோட இந்த ஒரு அலிகேஷன்ன்றது ஜஸ்ட் இந்தியாவை கார்னர் பண்ணுறதுக்காக மட்டும் நான் பார்க்கல. ஏன்னா இந்தியா இந்த இடத்துல இந்த வேலையை செஞ்சிருக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி நிலவரத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா இந்தியா நிறைய விதங்களில் பல நாடுகளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மற்ற நாடுகளும் இந்தியாவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஆர்டிக்கல் ஜஸ்ட் ஒரு அலகேஷனை மட்டும் இருக்குமா, இல்லை இதுக்கு பின்னாடி இந்தியா எதுவும் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ அடுத்த இப்போ மாதிரி வந்து முடிவுறது உங்கள் ஆர்கே.